Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ரொம்பவே டேஸ்டான எல்லோருக்கும் பிடித்தமான இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். இது பொடி இட்லி, பொடி தோசை, அப்புறம் ஊத்தப்பம், ஆப்பம், இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடக்கூடிய பொடி தான். ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம் இப்போது வாங்க. தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். காஞ்ச மிளகாய் ஒரு 12 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு கப்பு, உளுந்து ஒரு கப்பு, கருவேப்பிலை கொஞ்சம் அலசிட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பாசிப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு, உடச்சக்கடல 2 டேபிள் ஸ்பூன் அளவு, எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் அளவு. இதுதான் தேவையான பொருள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம தனித்தனியாக வறுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு நல்லா ஹீட்டான பிறகு ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம் நம்ம. முதல்ல நான் கடலை பருப்பை சேர்த்துட்றேன். தீஞ்சி போயிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்துடுங்க. நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள், ஈவனாக பொன்னிறமாக வந்துருச்சு. பருப்பு தீய விடாமல் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்புறம் உளுந்து சேர்த்துட்டேன். இதே அதேமாரி மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம்.
இதுவும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ பாசி பருப்பை சேர்த்துட்டேன். இதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அல்ல எந்த பருப்பாக இருந்தாலும். அப்போ தான் வந்து பொன்னிறமாக கரெக்டாக வரும். இப்போ பாசி பருப்பு எடுத்துக்கிட்டேன் நான். உடச்ச கடலையை சேர்த்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். ஏற்கனவே அது வறுத்த கடலை தான், வறுகடலைன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ அரைக்கிறதுனால சூடு பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா பவுட்ரு ஆகும். அதுக்காக உடச்ச கடலையும் சில பேர் பொட்டுக்கடலையும் சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். இதையும் எடுத்துக்கலாம். இப்போ எள்ளை சேர்த்துட்டு வறுக்கிறேன். இதுவும் நல்லா தீயாமல் நல்லா லைட்டாக பொரிய விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க மிதமான தீயிலேயே. வீட்டுக்கு இந்த அளவுக்கு போதுன்றதுனால நான் அரைச்சிக்கிறேன். காலியானா அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலான்ட்டு. உங்களுக்கு பெரிய ஃபேமிலி நிறைய தேவைன்னா அப்படியே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக சேர்த்துட்டு அரைச்சிக்கிங்க. நான் காரமும் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இதுக்கே நல்லா 20 மிளகாய் 25 மிளகாய் சேர்த்துக்கலாம். எள் பொரிஞ்சதும் எடுத்துகிட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டேன். காஞ்ச மிளகாய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். நான் காரம் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். இது கூட உப்பு சேர்த்து வறுத்துக்குங்க. அப்போ நெடி ஏறாமல் இருக்கும், உங்களுக்கு தும்பல் வராமல் இருக்கும். காரம் சாப்பிட்றவங்க நல்லா சேர்த்துக்குங்க, காரம் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு, நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஈர கருவேப்பிலை அது வேறு தண்ணியில் அலசிட்டு தொடச்சாலுமே அது வறுபட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக வறுத்துக்கலாம்.
பெரிய ஃபேமிலிக்கெலாம் இந்த அளவுக்கு பண்ணுனா பத்தாது, 2 நாளில் காலி ஆகிடும். நாங்கள் வந்து என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் இட்லி பொடி வந்து ரேராக தான் சேர்த்துப்போம். கருவேப்பிலையே எடுத்துட்டேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த சூடாக கடாய் இருக்கிறதுல பெருங்காயத்தை போட்டுட்டு லைட்டாக அதை சூடு பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு அதனால தான் உங்களுக்கு ஸ்டவ் எரியலைங்கிறத காமிச்சிருக்கேன். இப்போ அந்த கடாய் சூட்லேயே பெருங்காயத்தை வறுத்துட்டு இதுவும் சேர்த்துக்கலாம். வறுத்ததெல்லாம் ஒரு பிளேட்டில் தனித்தனியாக வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பெருங்காயத்தையும் அதிலே சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். மிக்சியில் சேர்த்துட்டேன் பாருங்கள். பெருங்காயத்தூள் அதிலே சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். ஒரு சிலருக்கு நல்லாவே நர நரன்னு இருந்தால் பிடிக்கும், அது உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கிங்க. எங்களுக்கு இந்த ரேஞ்சுக்கு பிடிக்குன்றதுனால இந்த கொரகொரப்பு போதும்னு சொல்லி நான் அரைச்சிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளாக சீக்கிரமாக நம்ம வீட்டிலையே இட்லி பொடி ரெடி பண்ணியாச்சு. இதேமாரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.